இத்தனை நாளா பார்த்து பார்த்து பதமா பலமா கட்டி வச்சிருந்தாங்களே ஒரு கோட்டை, தாப்பா உருவாக்கி வச்சிருந்தாங்களே ஒரு கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பை செங்கல் செங்கலா பிரிக்கிறதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காரா ராகுல். ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்களே ஒரு பாசிச மரத்தை, அந்த மரத்தை தூரோட இல்லை வேரோட புடுங்கி வெளியில போறதுக்கு நம்மளையும் சேர்த்து கூப்பிடுறாப்புல. இதை நான் மட்டும் பண்ணா நல்லா இருக்காது, வாங்க எல்லாரும் சேர்ந்து செய்வோம். கூட்டணி நம்மளையும் கூப்பிடுறாருயா. நம்மளைன்னா நாட்டு மக்கள் அத்தனை பேரையும் இந்த நல்ல செயலில் உங்க பங்கு இருக்கணும்னு எங்க மனசு துடிக்குது அப்படின்றார். அதாவது ராமராஜ்யம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ராமராஜ்யம். இது வரைக்கும் ராமராஜ்யத்தை தானே பார்த்தீங்க, இனிமேல் ராகுல் ராஜ்யத்தை பார்ப்பீங்க அப்படின்னு வெளியில எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க சார். அடிப்பாருன்னு தெரியும்பா, அடிப்பாருன்னு தெரியும். ஆனால் இப்படி அடியில் டச் டவுன் ஆகிற அளவுக்கு அடிப்பாருன்னு தெரியாம போச்சு. இந்த பேஸ்கெட் பால்ல டங்கு அடிக்கிறதும் வாங்க பிடிச்சி தொங்கி அதை விட மோசமாக அடிக்கிறாப்புலப்பா. பத்து ரூபா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. இது வரைக்கும் நாட்டில் யாருமே பேசாத ஒரு விஷயத்த ரொம்ப அசால்ட்டாக rahul gandhi எல்லாருக்கும் சொல்லிட்டு போயிட்டாப்புல. இது நமக்கு தெரியவே தெரியாது. அவர் அடிக்கடி சொல்லுவார்ல, இந்த தமிழ்நாடு எனக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்கும், நிறைய ஐடியாஸ் கொடுக்கும், ஊக்கத்தை கொடுக்கும்ட்டு. உண்மையிலே இப்போ நீங்கள் அதை பார்க்கலாம். அவர்கிட்ட அவர் பேசின பேச்சு அப்படி. அவர் என்ன பேசியிருக்காரு தெரியுமா? இத்தனை நாளாக நம்ம பேசிக்கிட்டு இருந்தது தான் அவர் இன்னைக்கு நாடு முழுக்க பேசியிருக்காப்புல. அவர் ஏதோ ஒரு தனி கட்சிக்காகவோ ஏதோ ஒரு தனி ஸ்டேட்டுக்காகவோ பேசல, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்க அத்தனை மக்களுக்காகவும் அவர் அந்த வாய்ஸை அப்படி தூக்கி நிப்பாட்டி இருக்கார். இவங்க தான் அடிக்கடி சொல்லுவாங்க காங்கிரஸ், இவங்களுக்கு தான் அவங்க செய்கிறத பற்றி எந்த விதமான கவலையும் இல்லையே, அதான் இவங்க வந்தால் இதை பண்ணிடுவாங்கன்னு தானே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்தால் என்ன பண்ணுவோம், அதான் என்ன சேஞ்சஸ். நம்ம எல்லாருக்குமே ஒரு நினப்பு உண்டு, என்னடா பொய்ய தேர்தல், இவங்க இல்லைன்னா அவங்க, அவங்க இல்லைன்னா இவங்க, இவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க, இல்லை இவங்க வந்து தான் என்ன பண்ண போகிறாங்க, அதே தான் மறுபடியும் உருட்டிட்டு கிடக்க போகிறாங்க. இது ஜென்ரலாக எல்லாருக்குமே இருக்கிற ஒரு நினப்பு. ஆனால் இந்த தடவை அந்த மாதிரி எந்த ஆட்சி நடந்தாலும் இந்த டிவியில் ப்ரோக்ராம் போகிற மாதிரி எந்த சேனலில் எந்த ப்ரோக்ராம் போகுது, எல்லா ப்ரோக்ராம் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்படி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். நாம் இந்த தடவை மக்கள், அதாவது இது வரைக்கும் அவங்க பண்ணதை புரிஞ்சுக்கிட்டு அதில் பண்ண தப்பு என்னன்றதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த தப்பை சரி பண்ணிட்டாலே நாடு நல்லாயிரும். இந்த பத்து வருஷத்தில் நடந்ததை சரி பண்ணிட்டாலே நாடு நல்லாயிரும். அதில் அவங்க முதல்ல எடுத்துக்கிட்ட அந்த ஒரு விஷயம், நம்ம சொல்லுவோம்ல, நாட்டில் தொண்ணூறு அதாவது நூறு சதவீதத்தில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் மக்களை ஒரு மூணு சதவீதம் பேர் முக்கிட்டு இருக்காங்க, திணற அடிக்கிறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் அவங்க தான் போய் உட்கார்ந்துருக்காங்க. நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு தீர்மானிக்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அவங்கள நாம் தேர்ந்தெடுக்க முடியாது. ஆக்சுவலி அவங்கள நாம் தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனால் நாம் என்ன பண்ணணுன்றதை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு சேரில் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா இங்கேருந்து. அதைத்தான் rahul gandhi பேசியிருக்கார். நம்ம ஜென்ரலாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தில், அதாவது அந்த டிசைடிங் அத்தாரிட்டியாக எங்கே இருப்பாங்க? நாடாளுமன்றம், அதுக்கப்புறம் வந்து இது அந்த இது நீதித்துறை, இந்த ரெண்டு இடம் தான் வந்து அல்டிமேட் அத்தாரிட்டி இல்லையா அப்படி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இதை இல்லாமல் இது அத்தனையும் எக்ஸிக்யூட் பண்ணுற, அதாவது இவங்கெல்லாம் வந்து சரியா தப்பா அப்படின்ற முடிவு கொண்டு வந்து சொல்லி இதை பண்ணுங்க அதை செய்யுங்கன்ட்டு, அதை எப்படி பண்ணணும் எங்கெங்கே பண்ணணும் அதை டிசைட் பண்ணுற ஒரு இடம் இருக்கு இல்லையா, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இது, அதை அதை எக்ஸிக்யூட் பண்ணுற ஒரு டீம் இருக்கு இல்லையா. இந்தியாவில் இருக்கிற அந்த நூற்றி முப்பது கோடி மக்கள், அதாவது விவரம் தெரிஞ்ச மக்கள், அத்தனை மக்களையும் அவன் என்ன பண்ணணும், எங்கே இருக்கணும், அவனுக்கு என்னென்ன பண்ணணும், இது அத்தனையும் டிசைட் பண்ணுறது வெறும் தொண்ணூறு பேர், நைன்டி ஐஏஎஸ் பீப்புள். அவங்க தான் இந்தியா. இது நம்ம நினச்சிட்டு இருப்போம், அதாவது ஐயா மோடி பண்ணுறாரு, ஐயா அமித்ஷா பண்ணுறாரு, இருக்கலாம். அதாவது அவங்களோட விருப்பத்துக்கு என்ன தேவையோ அதை என்னென்ன பண்ணால் அவங்களாம் சந்தோஷப்படுவாங்கன்னு டிசைட் பண்ணுறது இந்த தொண்ணூறு பேர். இந்த தொண்ணூறு பேர் தான் இந்த இப்போ சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த நிதி ஒதுக்குறாங்கன்னு சொல்கிறோம். இந்த நிதி ஒதுக்கு, இந்த இந்த ஸ்டேட்டுக்கு இவ்வளவு நிதி, இந்த லாங்குவேஜுக்கு இவ்வளவு நிதி, இந்த ஸ்டேட்டில் இந்த வளர்ச்சி பண்ணணும், இந்த ஸ்டேட்டுக்கு நம்ம இவ்வளவு அமௌண்ட்டு கொடுக்கலாம், இந்த ஸ்டேட்டுக்கு நம்ம இந்த தொழிலை கொண்டு போய் சேர்க்கலாம், இது அத்தனையும் டிசைட் பண்ணுறது அந்த தொண்ணூறு பேர். இந்தியாவோட தலையெழுத்தை எப்படியெல்லாம் இஷ்டத்துக்கு திருப்பலாம் அப்படின்றது டிசைட் பண்ணுற தொண்ணூறு பேரில் எத்தனை பேர் அந்த இட ஒதுக்கீடு சமூக நீதின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை இப்போ தலையில கை வச்சிருக்காரு rahul gandhi. ஏன்னா இவங்க சொல்றது தானே ஒட்டுமொத்த இந்தியா, இந்தியாவை டிசைன் பண்ணுறது இவங்க தான் சார். எந்த இடத்துல இந்தியா எப்படி இருக்கணும்னு அவங்க நினைக்கிற மாதிரி தான் நடக்கும், வேற எதுவுமே கிடையாது. இந்த அரை எண் முந்நூற்றி ஐந்தில் கடவுள்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்தில் கடவுள் ஒரு கேலக்ஸி பாக்ஸ் வச்சுருப்பார். இந்த கேலக்சியில் இது நடக்குது, இதை நம்ம இப்படி மாற்றணும், இதை நம்ம இப்படி திருப்பணும், அந்த மாதிரி இந்த தொண்ணூறு பேர் தான் இந்தியாவோட ஒரிஜினல் கடவுள். அதுதான் உண்மை, கண்ணுக்கு தெரியாத கடவுள். ஆக்சுவலி இவங்க யாருமே நம்ம கண்ணுக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நாடாளுமன்றத்தில் இருக்கிறவங்க, நீதித்துறையில் இருக்கிறவங்க, நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணுன்ற மாதிரி நடுவில் இருக்க அந்த நிர்வாகத்தை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. அவங்களால தான் நாம் இப்போ இவ்வளோ தூரம் அழுகுறோம், புலம்புறோம், சந்தோஷப்படுறோம், குதிக்கிறோம், ஓடுறோம். இது அத்தனைக்கும் காரணம் அந்த தொண்ணூறு பேர். நம்மளை இயக்கிற சக்தி அந்த தொண்ணூறு பேர். அந்த தொண்ணூறு பேரில் எவ்வளவு பேருக்கு உள்ளே இருப்பாங்க? அந்த தொண்ணூறு பேர் உள்ள, அதான் இந்த ஒரு நாட்டையே வந்து இவ்வளோ பண்ணுறாங்கன்னா அந்த தொண்ணூறு பேரில் எவ்வளோ ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருந்திருக்கணும், எவ்வளோ பேர் இருந்திருக்கணும். அதில் இந்தியா வந்து எவ்வளோ பேரை கொண்ட ஒரு நாடு, அதில் எவ்வளவு பிரிவுகள் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் அந்த தொண்ணூறு பேரில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் அப்பர் கேஸ்ட் பீப்புள். இது rahul gandhi சொல்லியிருக்கார், கையில் லிஸ்ட்டோடு வச்சு சொல்லியிருக்கார். தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் அப்பர் கேஸ்ட். அப்பர் கேஸ்ட்னா என்னன்னு தெரியும் இல்லைங்களா? நீங்கள் மாட்டுக்கு இந்த சுந்தரர் அப்பர் அப்படி போயிடக்கூடாது. அப்பர் கேஸ்ட்னா நம்ம ஸ்டைலில் நம்ம லாங்குவேஜில் சொல்லணும்னா நுலிபன்ஸ் இல்லைவா, அப்படி தான்ப்பா சொல்லு, செல்லமாக கூப்பிட்றாங்க. இப்போ நான் என்னப்பா பண்ணுறது? அவங்களுக்கு வந்து அந்த இது பேலன்ஸு ஒரு பேருக்கு சில ஆட்களை உள்ளே வச்சு, ஒரு ரெண்டு மூணு பேரை வச்சு, இப்போ பிற்படுத்தப்பட்டோராக இருக்கட்டும், பழங்குடியின மக்கள்லாம், அதெல்லாம் வந்து only for the name sake, only for the name sake அந்த மாதிரி ஆட்களை வச்சு டிசைட் பண்ணுறாங்க. இப்போ அந்த மூணு அந்த மூணு சதவீதம் இருக்காங்க இல்லைங்களா? நான் சொல்கிற மூணு சதவீதம் டிசைடிங் அத்தாரிட்டியில் இருக்கிற எஞ்சி இருக்க தொண்ணூற்றி ஏழு சதவீதம் அவங்க, மூணு சதவீதம் தான் இந்த பேலன்ஸு நாட்டில் ரன் ஆகிறதுக்கு காரணமாக இருக்காங்கல்ல, தொண்ணூற்றி ஏழு சதவீதம் அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் இந்த மூணு சதவீதம். இவங்களால் எப்படி உள்ள போராடி இங்கே இருக்கிறவங்களுக்கு தேவையானதை செய்ய முடியும்? இப்படி ஒரு அதிகார வர்க்கம் மேலே இருக்கு, அதிகார கர்வத்தோட மேலே இருக்கு. அவங்க யாருக்கு ஃபேவராக இருப்பாங்க? அவங்க யாருக்கு ஃபேவராக இருப்பாங்க? இது வந்து rahul gandhi ஐயா கேட்குறாரு. ஆக்சுவலி இது கேட்குறது பெரிய ரிஸ்க்கு. ஆக்சுவலி எதுக்காக ரிஸ்க்கு அப்படின்னா, இதை கேட்டாங்கன்னா நாளைக்கு பின்னைக்கு ஒருவேளை rahul gandhi அந்த இடத்துக்கு போகிறாரு, பையன் மோடி இருக்கிற இடத்த அந்த இடத்துக்கு போகிறாருன்னா, இதே கேள்வியை மறுபடியும் அவங்க திருப்பி கேட்பாங்க. எங்களை சொன்னீங்களே சார் என்ன செஞ்சீரு அப்படின்னு சொல்லி அங்கே கேட்பாங்க. அதுக்கும் அவர் சொல்லியிருக்காரு. அதை கொஸ்டினை எடுத்து கொடுத்து, இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்து, இந்த விஷயம் வந்து யார் வந்தாலும் பிரச்சனை. இந்த தொண்ணூறு பேரை மாற்றுவாங்களா? தொண்ணூறு பேர் அப்படியே தான் இருப்பாங்க. ஆனால் அந்த தொண்ணூறு பேரும் இந்தியாவில் இருக்க அத்தனை பேருக்கும் பொதுவாக இருக்கணும். ஸ்டேட்டுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு லாங்குவேஜுக்காக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு பிரிவு. இப்போ இந்த எஸ்சி எஸ்டி பீப்புளெலாம் அப்படின்னா என்னன்னே தெரியாது. இந்த இடஒதுக்கீடு ஏன் இவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறியா? இந்த தொண்ணூறு பேர் கொடுக்குற அந்த காதில் ஓதுவாங்கல்ல, அந்த தொண்ணூறு பேரும் ஒரே, அந்த தொண்ணூறு பேரில் தொண்ணூற்றி ஏழு சதவீதமும் ஒரே மாதிரி ஓதுவாங்க. அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இவர் முடிவே எடுக்க முடியாது.
ஆக்சுவலி அந்த முடிவு எடுக்கிறதுக்கான மனசு அங்கே இருக்காதுன்னு வைங்கள. ஏன்னா அவர் தான் அல்டிமேட் அத்தாரிட்டி, அவர் சொன்னால் இவங்க செஞ்சாகணும். ஆனால் அதே நேரத்தில் எல்லாரும் ஒரே மாதிரியான மைண்ட் செட்டில் வேவ் லென்த்தில் இருக்காங்கல்ல. பேலன்ஸ் இருக்கிற அந்த ஒரு பேருக்கு இருக்கிற அந்த மூணு சதவீதம் பேர் வேஸ்ட்டு. அவங்க வாய்ஸ் அங்கே பாவம் எடுபடவும் எடுபடாது. ஒரு கணக்குக்கு கையெழுத்து போடுறதுக்காக அந்த மூணு பேரை வச்சுருப்பாங்க காட்டுறதுக்கு. எங்களை பார்த்து இப்படி சொல்லிட்டீங்களே பாருங்கள், நாங்களும் இவங்களையெல்லாம் உள்ளதான் வச்சுருக்கோம். இதான் rahul gandhi கையில் ரிப்போர்ட்டோடு எடுத்து காட்டார். எப்பேற்பட்டவங்கள்ட்டேருந்து நீங்கள் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கவங்கள்ட்டேருந்து எப்படி நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியும் உங்களுக்கு அவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு? தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்களை மூணு சதவீதத்தில் இருக்க தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் வந்து டிசைட் பண்ணுறான். அவன் எப்படி பேலன்ஸ் கீழே இருக்க தொண்ணூற்றி ஏழு சதவீதத்தை எப்படி அவன் பார்ப்பான்? அந்த மூணு சதவீதத்தை தான். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த இடபிள்யூஎஸ் எப்படி பாஸ் ஆச்சு? அந்த பத்து சதவீதம் அந்த இடபிள்யூஎஸ் இருக்கு இல்லையா, அது எப்படி பாஸ் ஆச்சு? இப்படித்தான் பாஸ் ஆச்சு. இப்போ ஒரு காவிரி பிரச்சனை, உண்மையிலே காவிரி பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது மனசு வச்சா. அதை ஏன் இப்படி வருஷ கணக்காக எடுத்துக்கிட்டு இருக்காங்க? இதெல்லாம் அவங்க மனசு வைக்கணும். எதை முடிக்கணும், எதை தொடரணும், எதை விடணும், எதை பிடிக்கணும், இது அத்தனையும் அவங்க டிசைட் பண்ண வேண்டியது. அந்த இடத்துல உட்காந்து அவங்க யாருக்காக யோசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ அதைத்தான் rahul gandhi எடுத்து சொல்லி பொது வெளியில சொல்லியிருக்காப்புல சார். உண்மையில எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அது? இது வரைக்கும் நமக்கு உண்மையில நமக்குமே அந்த இடையில இருக்க அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை பற்றி நம்ம கவலையே பட மாட்டோம். என்னடா இப்போ, ஏன்னா நமக்கு இதுவும் இதுவும் தான் அதிகாரமுள்ள ஒரு வர்க்கமாக தெரியும், அது அதிகாரமுள்ள ஒரு இடமா தெரியும். அது எல்லாத்தையும் காட்டி the most powerful place, அந்த மோஸ்ட் பவர்ஃபுல் பீப்புள் அப்படின்றது அந்த மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் வந்து உட்காந்து அந்த ஆறு போடுறதோடு சரி, அதுக்கப்புறம் இறங்கி கீழே எங்கேயும் வர மாட்டாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. எங்கே அந்த என்ரூட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, எந்தெந்த வழியில் போகணும், எங்கெங்கே இருக்கணும், எங்கே நின்றணும், அதை தாண்டி போயிடக்கூடாது. அந்த இடத்துல அந்த தொண்ணூற்றி அந்த தொண்ணூறு பேரில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் இங்கே இருக்கிற அந்த மூணு சதவீதத்துலேருந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. இதை அவர் சொல்கிறார். இதை நம்ம மாற்றுவோம். இந்த அடிப்படையை மாற்றினா இதை நம்ம மறுபடியும் அந்த ரீ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம பண்ணிட்டோம், ரீஸ்ட்ரக்சர் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கேயே பாதி பிரச்சனை காலி. ஏன்னா வழியை தெரிஞ்சவன், பிரச்சனையை புரிஞ்சவன் அந்த பிரச்சனைக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் அங்கேயிருந்து யோசிச்சு கொண்டாந்து எடுத்து கொடுப்பா.
அது ஒரு பிரச்சனைக்கு வர்றப்போ அது உண்மையிலே ஒரு பிரச்சனைன்றப்போ அந்த பிரச்சனைக்கு மற்ற, ஏன்னா மற்றவங்க எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும்ல. ஏன்னா இப்போ அங்கே உட்கார்ந்துருக்க அந்த தொண்ணூறு பேரில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேருக்கு ஒரே பிரச்சனையாக தான் இருக்கும். அவங்க பிரச்சனை மட்டும்தான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அடுத்தவன் பிரச்சனையை பற்றி எதுவுமே தெரியாது. அதை பற்றி அது பிரச்சனையாகவே இருந்தாலும் அது அவனுக்கு பிரச்சனையா தெரியாது. அவன் அதை கண்டுக்கவே மாட்டான். அதை பற்றி எந்த யோசிக்க கூட மாட்டான். எவ்வளோ டீப்பாக இறங்கியிருக்காருன்னு பார்த்துங்க. இதை நம்ம சாதாரணமாக கடந்து போயிட முடியாது சார். ரொம்ப யூஸ்வலாக நம்ம ஏதோ அரசியலுக்காக பேசுகிறார். அரசியல்னா என்னன்னு பேசியிருக்காரு. ஒரிஜினல் அரசியல் இதுதான். மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயத்தை யாரு, அதாவது வெறும் திரையை மறைச்சிட்டாங்க போட்டு முன்னாடி ஒரு முகத்தை பிராண்ட் பண்ணி காமிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாதுப்பா, அது சும்மா ஒரு இன்ஜினாவே இருக்கட்டும், அந்த இன்ஜினை ஒழுங்காக ஒர்க் ஆனாலும் ஓடுறதுக்கு ஏகப்பட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கு. அது அத்தனையும் ஒழுங்கா அதெல்லாம் சேர்ந்தா தான் இன்ஜினுக்கு மரியாதை. இதெல்லாம் சேர்த்து இன்ஜினுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அது பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. இதில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு குறைஞ்சாலும் இன்ஜின் கொட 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 கொடன்னு ஆயிடும் சொல்கிறாங்கல்ல. இப்போ அதுதான் இங்கே நடக்குது. அந்த அடிப்படையை பேஸை நான் மாத்துறேன், முழுசாக மாத்துறேன். அவங்களுக்கான ஆளுங்களை மட்டும் அங்கே உட்கார வைக்காம எல்லாருக்குமான ஆளுங்களும் அங்கே இருக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரு நாடாளுமன்றத்தில் அந்த எம்ப்ளாயீஸ் இருக்காங்களா, அந்த எம்ப்ளாயீஸ்லேயே பிற்படுத்தப்பட்டோர் இல்லையா? ஒரு பழங்குடியின மக்கள் இல்லையா? ஒரு பட்டியலின மக்கள் இல்லையா? நாடாளுமன்றம் இது சொல்கிறாங்க. நீதித்துறையை எடுத்துக்குவோம், ஒரு பேருக்கு தான் இருப்பாங்க. மற்றபடி என்டையர் லிஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா முழுக்க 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 அவங்க ஆதிக்கம் தான் இருக்கும். இந்த மாதிரி எந்த இடத்துல ரொம்ப அல்டிமேட் அத்தாரிட்டி இருக்கோ அந்த அல்டிமேட் அத்தாரிட்டியில் மெஜாரிட்டியாக இருக்கிறது அவாதான். இந்த அடிப்படை கட்டமைப்பை மாற்றிட்டாலே அதுக்கப்புறம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது சார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் சொன்னதில் ஏதாவது தப்பு இருக்கா? அவர் சொன்னதில் ஏதாவது இல்லை இருக்கலாம் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்றத தாண்டி எல்லாருக்குமான ஒரு இடமா இருக்கணும், எல்லா இடமும் அவர் நினைக்கிறாப்புல. வெறும் ஒருத்தரை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு, அதான் இந்த ஏசி கோச்சில் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க இல்லை, இப்போ வர இப்போல்லாம் அதிலெல்லாம் ஏறிடுறாங்க. அதுவும் third tier A C one tier ஏசிலெல்லாம் ஏறிடுறாங்க. அந்த மாதிரி போயிட்டு உட்காந்து அடைச்சிக்கிறாங்க. அப்படி அடைக்கிறப்ப நியாயமாக ஒரு சீட்டு கிடைக்க வேண்டியவனுக்கு கிடைக்காம போகுது. அவனுக்கு பின்னாடி இருக்க எவனுக்குமே அந்த ஒரு விஷயம் கடைசியில் இல்லாமலே போயிடுது அப்படின்றத எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதில் ஏதாவது தப்பு இருக்குது, இல்லை அவர் சொன்னது சரி அப்படின்னா அதையும் சொல்லுங்க. நன்றி.